ஆழ்வார்பேட்டைக்கும் போயஸ் கார்டனுக்கும் அவ்வளவு தொலைவு இல்லதான். ஆனா ரஜினியும் கமலும் பேசிக்கிறதும் சந்திச்சுக்கிறதும் ஆடிக்கு ஒரு முறையோ அமாவாசைக்கு ஒரு முறையோ தான் நடக்கும். தேவைகள் இல்லைங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் தேவைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு இப்போதைக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தமிழகம் டிரைவர் இல்லாத குப்பை வண்டி மாதிரி திருவீதி உலாவா ஆகிடுச்சு. வாயிருக்கிறவங்க எல்லாருமே நாஞ்சில் சம்பத் ஆகிட்டாங்க. சும்மா கிடந்த கமலை இவங்க சீண்ட, பதிலுக்கு அவர் முறைக்க, நடுவுல ரஜினி அரசியல் ஆசையை காட்ட எப்படி எப்படியோ மாறிடுச்சு தமிழ்நாடு. இந்த இக்கட்டான நேரத்துலதான் ரஜினிக்கு முன்னாடி கமல் அரசியலுக்கு வந்துடுவாரோங்கிற அளவுக்கு இருக்கு நாட்டோட நடப்பு. இவ்வளவு கொடூரமான நேரத்துல கூட இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிறது இல்லைன்னா என்ன ஆகுறது? அதுக்கான சந்தர்ப்பத்தை அவங்க உருவாக்கிக்கிறாங்களோ இல்லையோ, காலம் உருவாக்கி இருக்கு. காலா படத்திற்காக இவிபி ஸ்டுடியோல பிரம்மாண்டமான செட் போடப்பட்டிருக்கு. இந்த வாரத்துல இருந்து ரஜினி தொடர்ந்து இந்த செட்ல வந்து நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம தினந்தோறும் அவர் வந்து போக கூட தேவையில்லை, அங்கேயே பிரமாதமான தங்கும் காட்டேஜ் அமைக்கப்பட்டிருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணுல ரஜினி தங்கிக்குவாருங்கிறாங்க. இதே ஸ்டுடியோவில தான் கமல் கலந்து கொள்ற பிக் பாஸ் நிகழ்ச்சியோட வீடும் அமைக்கப்பட்டிருக்கு. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது அங்க வர்றது கமல் வாடிக்கையா வச்சிருக்காரு. அருகருகில் படப்பிடிப்பு நடந்தா ஜென்ம எதிரிகளா இருந்தா கூட மீட் பண்ணி ஒரு ஹாய் சொல்லிடுறது சினிமா பண்பாடு. சந்திச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் ரஜினியும் கமலும் மீட் பண்ணாமலா இருப்பாங்க? காத்திருக்கிறது ஸ்டுடியோ. அட ஸ்டுடியோ மட்டுமா?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.